நாட்டு மருத்துவமும் இருக்குது, இங்கிலீஷ் மெடிசனும் இருக்குது. ரெண்டுமே நான் ட்ரை பண்ணேன். அதனால தான் என்னால் காப்பாற்ற முடிஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு நான் நாட்டு மருந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு என்ன பண்ணணும்னாச்சுன்னா, வேப்பிலை இருக்குல்ல, எல்லாருக்கும் நல்லா தெரியும். அந்த வேப்பிலையை வந்து நல்லா அரைச்சி மை மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதை வந்து கோழிக்கு ஃபுல்லாக மேலே பே பூசி விட்டுறலாம். அது கூட கொஞ்சமாக எண்ணெய், நல்லெண்ணெய் கலந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி இதையும் கலந்து ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக பூசி விட்டுருங்க. உள்ளேயும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த வேப்பிலை தண்ணியை கொடுங்க, குடிக்கிறதுக்கு வேப்பிலை தண்ணியை கொடுங்க. இது வந்து நல்லா ரெக்கவர் பண்ணுது. இதுவும் என் நண்பர் ஒருத்தர் சொன்னது, நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அதுக்குன்னு ஒரு மெடிசன் இருக்குது, எல்லாமே நான் அதில் காட்டுவேன் வீடியோவில். இருக்கும். நீங்கள் கொஞ்சம் பெருசாக அரைச்சிட்டிங்கன்னா கூட அது உடனே உதிர்ந்து விழுந்துடும். நல்லா நைஸாக பேஸ்ட் அப்படியே நீங்கள் கையில் எடுத்தீங்கனாலே நல்லா பேஸ்ட் மாதிரி ஒட்டணும். அந்தளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கிங்க. உங்கள்கிட்ட மஞ்சள் இருந்துச்சுன்னா மஞ்சளையும் இது கூட சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிருங்க. மஞ்சள் கட்டி கட்டி மஞ்சள் வச்சு, விரலி மஞ்சள், அந்த மஞ்சள் வச்சு நல்லா நைஸாக இது கூட சேர்த்து அரைச்சிடலாம். நான் மஞ்சள் வந்து ஏற்கனவே தூளை ஆக்கி வச்சுருக்கேன். ஸோ அந்த தூளை தான் நான் இது கூட சேர்த்து யூஸ் பண்ணேன். மஞ்சள் தூள், இந்த அரைச்ச நல்லா நெய்ய அரைச்ச இந்த வேப்பிலை, நெக்ஸ்ட்டு வந்து நல்லெண்ணெய். இந்த நல்லெண்ணெய் வந்து மிக்ஸ் பண்ணி இது மூணையும் தான் மிக்ஸ் பண்ணணும். மூணையும் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம தேய்க்கணும். அப்படின்னா தான் நல்லா உடம்புல ஒட்டும், அதோட பாடி டெம்பரேச்சரையும் கூல் பண்ணும். ஹீட்னால தான்.